CAPI F3 தனிநபர் விவரங்களை உள்ளீடு செய்தல் பகுதி 2 இப்பொழுது நாம் சந்திக்கின்றோம். இப்பொழுது எம்மிடம் 21வது வினாவாக கடந்த வாரம், அதாவது குறைந்த வாரத்தில் குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது ஏதாவது பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபட்டீர்களா என கோருகின்றது. ஆம் என தெரிவு செய்கின்றேன். தொடர்ந்து அவ்வாறு ஈடுபட்டிருந்தால் ஈடுபடும் தொழில் நடவடிக்கையினை குறிப்பிடுமாறு கோருகின்றது. என்ன பதவி என்பதை குறிப்பிடுமாறு கோருகின்றது. எனது பதவி பெயர் பதவியினை நான் இங்கு தேடுதல் வேண்டும். இலகுவான வழி சர்ச் பட்டனை கிளிக் செய்து நான் எனது பெயரை இங்கு தமிழில் தட்டச்சு செய்வது சிரமமாக இருந்தால் நான் என்ன செய்கின்றேன் என்பதனால் மொழி மாற்றம் செய்கின்றேன். அதாவது கேப்பா பட்டன், அதாவது 3 நிலைக்குத்து புள்ளிகளில் கிளிக் செய்து தொடர்ந்து சேஞ்ச் லாங்குவேஜினை தெரிவு செய்து அதில் ஆங்கிலம் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இதன் பின் நான் சேஞ்ச் பட்டனுள் எனது தொழிலை தெரிவு செய்ய முற்படுகின்றேன். இங்கே இன்ஃபர்மேஷன் என்பதனை, அதாவது என்னுடைய தொழில் இன்ஃபர்மேஷன் அண்ட் கம்யூனிகேஷன் தொடர்பானது என்பதற்காக நான் இன்ஃபர்மேஷன் என்பதனை தெரிவு செய்கின்றேன். அண்ட் என்பதனை தெரிவு செய்து கம்யூனிகேஷன் அடித்தவுடன் எனக்கு விவரங்கள் காட்டப்படுகின்றது. இதிலே நான் ஏதாவது ஒரு ஒன்றினை தெரிவு செய்ய முடியும். நாங்கள் விரும்பின எனக்கு இதில் ஏதோ பொருத்தமானதாக நான் ICT engineer என்பதனை தெரிவு செய்கின்றேன். அதைத் தொடர்ந்து நான் வெள்ளப்பக்காரோவினை கிளிக் செய்கின்றேன். இப்பொழுது நான் விரும்பின் என்னுடைய மொழியினை திரும்ப மீண்டும் மாற்றிக்கொள்ள முடியும். கேப்பா பட்டனை கிளிக் செய்து சேஞ்ச் லாங்குவேஜுக்கு சென்று தமிழ் என்பதனை தெரிவு செய்யும் பொழுது எனக்கு மொழி மாற்றம் நடைபெறும். இப்பொழுது நான் சம்பளம் பெறும் அரச உத்தியோகத்தர் என்பதனை தெரிவு செய்கின்றேன். இப்பொழுது எந்த திணைக்களத்தில் நான் வேலை செய்கின்றேன் என்பதனை அது கோருகின்றது. இங்கும் நான் புள்ளிவிவர திணைக்களத்தை என தமிழில் தட்டை செய்வதற்காக கடினம் என்பதனால் நான் மொழி மாற்றம் செய்து ஆங்கிலத்துக்கு சென்று சென்சஸ் என்பதை தெரிவு செய்யும் பொழுது எனக்கு Department of Census and Statistics என்பது தோன்றும். அதனை தெரிவு செய்துவிட்டு இப்பொழுது நான் அதே இடத்தில் வைத்து மொழி மாற்றம் செய்கின்றேன். செய்துவிட்டு நான் அரோமாக்கினை கிளிக் செய்கின்றேன். தொடர்ந்து எங்கு வேலை செய்கின்றார், அதாவது எந்த இடத்தில் இப்பொழுது வேலை செய்கின்றார், அதாவது நீர் ஒரு அரசு உத்தியோகத்தர் தொழில்நுட்பத்தில் வேலை செய்கின்றீர், இப்பொழுது எந்த மாவட்டத்தில் வேலை செய்கின்றீர் என்பதை கோருகின்றது. நான் கொழும்பு மாவட்டத்தில் என்பதனை தெரிவு செய்கின்றேன்.
இப்பொழுது எனக்கு குறித்த பிரதான குடியிருப்பாளராகிய கலைச்செல்வனின் தரவு சேகரிப்பு முடிவடைகின்றது என்பதனை தெரிவிக்கின்றது. நான் இப்பொழுது இதனை ஓகே செய்கின்றேன். இப்பொழுது இரண்டாவது நபரின் விவரங்களை உள்ளீடு செய்யுமாறு கோருகின்றது. நாம் இத்துடன் முதலாவது நபரின் விவரங்களை உள்ளீடு செய்வதனுடன் பகுதி 2 நிறைவு செய்வோம். நன்றி.